அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னிரெண்டு மணி நீர் மருத்துவ வகுப்பு தத்துவ வகுப்பில் இன்று நாம் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறோம். பயிற்சி வகுப்பில் ஒரு வார பயிற்சி, ஒரு வார ஒரு வார அறிமுக வகுப்பில் சேர விரும்புகிறவங்க தொடர்பு கொள்ளலாம். மனித குலத்துக்கு தேவையானது என்ன? மனிதனுக்கு இந்த மனிதன் என்கின்ற இந்த உடலுக்கு என்ன தேவை? இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது பாடம் முதியோ முதியோர் இல்லங்கள் பற்றிய செய்தி. இந்த முதியோர் இல்லங்கள் ஏன் வருதுன்னா, இந்த மூன்றாவது அகத்தூய்மை தெரியாத காரணத்தால் முதியோர் இல்லம் வருது. நல்லா புரிஞ்சுக்கணும். முதியோர் இல்லங்கள் இருபத்தி ஆறாவது பாடம் நூற்றி எழுபத்தி மூணு பக்கம். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இப்போ எதில் முதியோர் இல்லத்தில் போய் எல்லாம் ஆரோக்கியமே யாரும் இருக்க போகிறதில்ல. மூன்றாவது நிலை அகத்தூய்மை தெரிய வேண்டும். எங்கிருந்த உடல் அகத்தூய்மை பண்ணணும். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி குறைந்த மிக சொற்ப உணவில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் என்பது உணவில் கிடையாது. சிறிதளவு நீரை மருந்தாக அருந்தி பயிற்சி பெற்று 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 உணவு பாதைக்கு அடைப்பு நீங்க பெற்றால் பவர் உள்ளே போயிடும். பவர் உள்ளே போய் செயல்பாட்டுக்கு வந்துடும். பொட்டன்ஷியல் எனர்ஜி கைனடிக் எனர்ஜியாக மாறும். பொட்டன்ஷியல் எனர்ஜி கைனடிக் எனர்ஜியாக மாறிவிடும். ஆக வையத்துள் வாழ்வாங்கு வாழுதல், அகத்தூய்மை செய்த வையத்துள் வாழ்வாங்கு வாழலாம். ஐயத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானொலியும் தெய்வத்தில் வைக்கப்படும். ஒரு மனிதனுக்கு தேவையான நிலப்பரப்பு என்ன என்று கேள்விக்கு குழந்தைகளுக்கு மட்டுமே நிலம் தேவை. அதாவது குழந்தைகள் இந்த வளர்ச்சி பருவம். வளர்ந்துவிட்ட மனிதனுக்கு நிலம் தேவையில்லை என்றும், வளர்ச்சி அடைந்த மனிதனுக்கு நிலமே தேவையில்லை என்று என்று என்றும் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஐந்தறிவு உள்ள மிருக ஜென்மமாக பிறக்கும் மனிதனுக்கு ஆறறிவு ஏழறிவு என்று அறிவு பெருக்கமடையும் போது அவன் வானோரையும் தெய்வமாக மாறி அவனுடைய உடல் எல்லா மாந்தர்களும் வந்து வழிபடும் கோவிலாக மாறிவிடுகிறது. இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது மற்ற எல்லாமே இதில் தான் வருது நிற்கிது. அப்போ நீங்கள் தூய வாழ்க்கை வாழ்கிறப்போ வானூரையும் தெய்வமாக மாறிவிடுகிறது. அனைவரும் வந்து கேட்குற மாதிரி வருது. நான் அந்த அந்த முயற்சி நோக்கி நானும் போயிட்டுருக்கிறேன். அந்த முயற்சி நோக்கி நானும் போய் கொண்டு இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, முதல் முதல் தரமான புகழ்பெற்ற எல்லா ஆலயங்களிலும் ஒரு யோகியின் உடல் மூலஸ்தானத்தில் கீழே புதைக்கப்பட்டு, எல்லா சித்தர் கோயிலும் பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொல்ல ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மூலஸ்தானம்னு சொல்லுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சித்தர், மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள் இருக்கும். சிலைகளுக்கு பெருமையான அந்த சித்தர்கள் வாழ்ந்த இடத்துக்கு தான் பெருமை. அதான் விஷயமே. கீழே புதைக்கப்பட்டு அதன் மேல் விளக்கம் வைக்கப்பட்டு விக்கிரகம் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. யோகிகள் பல நூற்றாண்டுகள் அவ்விடத்தில் யோக ரூபத்தில் வாழ்ந்து மக்களுக்கு நன்மை செய்த பின் பிறவி அற்ற நிலை அடைந்து விண்வெளியில் கலந்து விடுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இதெல்லாம் இந்த ஃபோட்டான்ஸ், அந்த அந்த ஃபோட்டான் அங்கேயே சுற்றிட்டு இருக்கும், வர்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும். பிறகு அந்த ஃபோட்டான் விடுதலை அடைந்து நேராக விண்வெளிக்கு போய் கலந்துக்கிறது. அப்படின்னா ஒரு கட்டத்தை வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அங்கே இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ நீ சும்மா அங்கே போயிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்க போகிறதில்ல. அவங்க தத்துவத்தை பின்பற்றி அவரவர்கள் நம் உடம்பை தூய்மை செய்து அவரவர்கள் அந்த வான்முறை தெய்வமாக மாற வேண்டும் அப்படிங்கிறது தான் பரிணாம அறிவியல். ஒருத்தர் நூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்தார், இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்தார்னா அதெல்லாம் அப்போ இருந்தார். அப்போ வந்து அந்த முக்தி நிலையை அடைவதற்காக அந்த ஃபோட்டானாக அங்கே வடிவமாக இருந்தது. பிறகு ஃபோட்டானும் விண்வெளியோடு கலந்து விடுகிறது. இதெல்லாம் வந்து உயிரை அடிப்படையாக கொண்டு சிந்திக்க வேண்டியது. இதெல்லாம் வந்து அறிவியலை நிரூபிக்க முடியாது. குவாண்டம் சயின்ஸ், குவாண்டம் பார்ட்டிகல் இதெல்லாம் வந்து நீங்கள் கண்ணால் பார்க்கிற பொருள் கிடையாது. அதெல்லாம் உயிர், மனம், அணுக்கள் இதெல்லாம் கண்ணால் பார்க்கிறது கிடையாது. சில நடவடிக்கை வைத்து நடவடிக்கை வைத்துக்கொண்டு இப்படி தான் நடக்கும் என்று யூகம் செய்து விடலாம். அப்போ கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் யூகித்து அது அதனோட பலன்களை வைத்துக்கொண்டு தான் நாம் கண்டுபிடிக்க முடியும். பலன்கள் என்ன, இந்த ரிசல்ட் என்ன, முடிவு என்ன, அதை வைத்துக்கொண்டு நாம் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் அந்த மூன்றாவது மனநிலை என்று சொல்லலாம். இதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். நன்றி.